அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். தைலாபுரம் தோட்டத்தில் நடந்த ஒரு நிகழ்வு குறித்து ஊடகங்களின் வாயிலாக வெளிவந்திருக்கக்கூடிய செய்தி என்பது பலரினுடைய கவனத்தையுமே ஈர்த்திருக்கின்றது. என்ன நடந்ததுன்றத இந்த காணொலியின் வாயிலா விரிவா பார்க்கலாம் வாங்க. நேற்றைய முன்தினம் பாலிமர் தொலைக்காட்சியில ஒரு காணொலி என்பது வெளிவருகிறது. அந்த காணொலியில மேல தலைப்பு எப்படி போட்டிருக்கிறாங்கன்னா, டாக்டர் ராமதாஸ் அவர்களின் இல்லத்திற்கு முன்பாக நடந்த உண்ணாவிரத போராட்டம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய சம்பவம்னு சொல்லியிருந்தாங்க. உள்நுழைந்து அந்த செய்திகள் குறித்த உண்மைத்தன்மையை அலசி ஆராய்ந்த போது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் என்பது, மாவட்ட இளைஞரணி பொறுப்பாளர்கள் கூட்டம் என்பது அன்றைய தினம் நடந்திருக்கிறது. அப்போது அங்கு வந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரமுகர் ஒருவர் உண்ணாவிரத போராட்டம் இருக்க போவதாக, அதுவும் ஐயா அவர்களுடைய இல்லத்திற்கு முன்பாக அந்த போராட்டத்தை மேற்கொள்ள போவதாகவும், மேலும் சாலை மறியலில், அதாவது என்ஹெச் ரோடு, அது தேசிய நெடுஞ்சாலை, அந்த சாலையிலே மறியலில் ஈடுபட போவதாகவும் செய்தியாளர்கள்ட்ட தெரிவிக்கிறாங்க. செய்தியாளர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, எதுக்கு சார் அதுவும் ஐயா வீட்டுக்கு முன்பு நிற்கிறீங்க, இங்கே வந்து போராட்டம் பண்ண போறீங்கன்னு சொன்னதுக்கு, ஐயா வீட்டுக்கு முன்பு நின்று தான் உங்களுடைய கவனத்தால ஈர்க்க வேண்டியதாக இருக்குது, இல்லைன்னா ஏதோ ஒரு மூலையில நாங்கள் பேசினா உங்களுடைய கவனத்தை ஈர்க்க முடியாது. இன்னைக்கு ஐயா வந்து ஐயாவுக்கும் சின்னையாவுக்கும் பிரச்சனை நடக்குன்னு சொல்லிட்டு நீங்க தான் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அது மட்டும் கிடையாது, இந்த பிரச்சனைக்குரியவர்களாக இங்கே சித்தரிக்கப்படக்கூடிய பல்வேறு உண்மைத்தன்மைகளை அலசி ஆராயாமல் ஆதாரமற்று பேசக்கூடிய சில கயவர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு விவாதன்ற பேர்ல நீங்க நடத்தக்கூடிய இந்த அப்பழுக்கற்ற செயலுக்கு, இந்த கேவலமான செயலுக்கு உங்க முன்னாடியே உண்ணாவிரத போராட்டம் அறிவிச்சாதான் எல்லோருடைய கவனத்தையும் நாங்கள் ஈர்க்க முடியுன்ற ஒரு அவலந்திரத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, என்னதான் சொல்லுங்க, நாங்க அப்படி என்ன பண்ணோன்னத்துக்கு ஐயாவுக்கும் சின்னையாவுக்கும் பிரச்சனை நடக்குதுன்னு நீங்க சொல்றீங்கல்ல, உங்களை அதையும் தாண்டி நீங்க உட்கார வச்சிருக்கிறாங்கல்ல, நீங்க என்ன பண்ணணும்? ஒரு பிரச்சனையே நடந்தாலும் கூட நடக்காதது போல, எதுவும் இல்லாதது போல தான் பேசணும். அப்பதான் ஒரு கட்சிக்கான ஒரு நல் உணர்வு என்பது தொண்டர்கள்ட்ட போய் சேரும். நொடிக்கு நொடி இங்க உட்காந்துட்டு அவங்க வராங்க இவங்க வராங்கன்னு போட்டுட்டு இருக்கீங்கல்ல. சி என் ராமமூர்த்தின்னு ஒருத்தவன் எங்க ஐயாவை பத்தி தரக்குறைவா பேசிட்டு இருக்கிறான், எங்க சின்னையாவை பத்தி தரக்குறைவா பேசிட்டு இருக்கிறான், ரொம்ப கேவலமா பேசுறான். அவன் பேசுறதுக்கு ஆதாரம் கிடையாது. அதை நீங்க என்ன பண்றீங்க? உங்களுடைய கான்ட்ரவர்சிக்காக உங்களுடைய ஊடக அரணை மறந்து, உங்களுடைய ஊடக திறனை செயலை மறந்து அதை நீங்க எடுத்து போட்டுட்டு இருக்கிறீங்க. அவனை கைது செய்யணும். அவனை கைது செய்யறதுக்காக நான் இங்க இருக்கிறேன், இங்க உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொள்ள போறேன், இதை உங்களுடைய ஊடகத்துல போடுங்க. போட மாட்டீங்க.
நீங்க என்ன பண்ணுவீங்க? திருப்பி சி என் ராமமூர்த்தி நைட் உட்கார வச்சு பேசி ஒரு காணொலியை தயார் பண்ணி எங்களுக்கு எதிர்ப்பா போடுவீங்க. இதுதான் உங்களுடைய செயலா? நான் இப்ப போறேன் காவல் நிலையத்துக்கு, அவன் மேல புகார் கொடுக்குறேன், ஒவ்வொரு இடத்துல நாங்கள் புகார் கொடுக்க போறோம், அவன் மேல நடவடிக்கை எடுக்கலைன்னா இந்த இடத்துல சாலை மறியல் பண்ணுவேன். அதை நேர்மையான அறநெறியை பின்பற்றக்கூடிய ஊடகங்களாக நீங்கள் இருந்தால் நிச்சயமாக அதை காணொலியின் வாயிலாக பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பான நிகழ்வை ஏற்படுத்தியிருக்கின்றது. அவரை வந்து ஊடகங்கள் கேட்குது, இங்கே தான் நீங்கள் பண்ணுவீங்களா? ஆமா, இங்கே தான் பண்ண முடியுன்றாரு. காரணம் என்னன்னா ஊடகங்கள் மேல தான் குறைன்னு சொல்றாரு, நேருக்கு நேராக சொல்றாரு. இப்போ நீங்க இந்த மாதிரி செய்திகளை போட மாட்டீங்க, எவனா ஒருத்தங்க ஐயா பத்தி பேசுனா போடுவீங்கல்ல அப்படின்னதுமே செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்திருக்குது அந்த ஊடகங்களுக்கு. செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்திருக்குது. நேருக்கு நேராக கேட்கக்குள்ள என்ன பதில் சொல்ல முடியும் ஊடகங்களால்? ஒண்ணுமே சொல்ல முடியல. அதுக்கப்புறமா பாலிமர் மட்டும்தான் அந்த செய்தியை கூட போடுது. இந்த சி என் ராமமூர்த்தி போன்றவர்கள், அந்த முக்தார் போன்றவர்கள், இந்த காடுவெட்டி மனோஜ் அவர்கள் போன்றவர்கள் எல்லாமே கேவலமான சொல்லாடல்களை முன்வைத்து பாமகவை விமர்சதையே அரசியலுக்காக பேசுவதையே வாடிக்கையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதையும் ஊடகங்கள் வந்து எப்படி சொல்றதுன்னு தெரில. ஆர் எஸ் பாரதியை விட கேவலமாக சொல்ல முடியுமான்னு தெரில நம்மளால. அதனால அவ்வளோ கேவலமாக பேசுகிறான். ஆனால் அவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய செய்தி ஏதாவது ஒன்று வந்து நான் ஊடகங்களில் பட்டு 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 பட்டுன்னு போடுறீங்க. இந்த நிகழ்வு அப்படிங்கிறது ஒரு முன்னுதாரண நிகழ்வு மட்டும்தான். அவர் உண்ணாவிரதம் இருப்பேன், சாலை மறியல் பண்ணுன்னு சொன்னதெல்லாம் ஒரு சாம்பிள், ஒரு எடுத்துக்காட்டு, அவ்வளோதான். ஆனால் நடக்கும் நடக்கும். நாங்கள் என்ன பண்ண முடியும்? போயிட்டு வழக்கு கொடுக்குறோம். அந்த குடியத்த குமரன் ஒருத்தன் இருக்கிறான், அவன் மேலே போலீஸில் எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்த நபர் மீது வழக்கு. தமிழகத்திலே முதுபெரும் அரசியல் கட்சியினுடைய தலைவர் அப்படின்னா டாக்டர் ஐயா அவர்கள் தான். எல்லா நாடுகளுக்கும் சென்று பல்வேறு நாடுகளினுடைய கவனத்தை ஈர்த்து பல்வேறு முன்னேற்ற செயல்களை செய்ததுன்னா திரு அன்புமணி தான். ஆனால் அவர்கள் குறித்து பேசுகிறான், சமூக நலன் கருதி எதுவும் பிரச்சனை வராமல் இருக்குன்னு சொல்லிட்டு காவல்துறை அவனை கைது பண்ணல. அவன் வீட்டுக்கு அவன் இன்னும் பெரிய வெங்காயத்தா மாரி துப்பாக்கி ஏந்திய காவல்துறை அவன் வீட்டில் இருக்குது பாதுகாப்புக்கு. பெண் காவல்துறை அதிகாரி, ஆண் காவல்துறை அதிகாரிலாம் துப்பாக்கி ஏந்தியவங்க இருக்கிறாங்க. இதுதான் செயலா? இதெல்லாம் ஊடகங்கள் பேசாதா? ஒரு அயோக்கியனுக்கு, ஒரு கேடு கட்டவனுக்கு எதுக்கு துப்பாக்கி ஏந்திய காவல்துறைன்னு சொல்லிட்டு ஊடகங்கள் பேசாதா? ஊடகங்கள் விவாதத்தை மேற்கொள்ளாதா? உட்கட்சியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை மட்டும் பேசக்கூடிய அயோக்கியர்கள் கூட்டம் தான் இந்த ஊடகம் என்பதை அந்த ஒற்றை பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகி நிரூபித்து அவர்களை மூஞ்சிலே சாணியை வாரி ஊற்றுவது போல கேள்வி எழுப்பியிருக்கிறார். நாம் ஒன்று திரள வேண்டும். நம்முடைய ஐயாவையும் சின்னையா அவர்களும் எவன் பேசுகிறானோ அவன் மீது ஆன்லைன் வழியாகவோ நேரடியாகவோ காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க வேண்டும். அப்போதுதான் இந்த பூனைக்கு நாம் மணிகட்ட முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு அந்த போராட்டத்தை மேற்கொள்வதாக கூறிய பாட்டாளிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, நம்முடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.